இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரிலிருந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முதல் அணியாக வெளியேறிய நிலையில் மீதமிருக்கும் நான்கு போட்டிகளிலும் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருந்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸை எதிர்த்து களம் கண்டது. டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி மும்பை அணியை பேட்டிங் செய்யுமாறு அழைத்தது. அதன்படி முதலில் பேட்டிங் செய்த மும்பை இந்தியன்ஸ் அணியில் தொடக்க வீரர்களாக களமிறங்கிய ரோஹித் சர்மா மற்றும் ரியான் ரிக்கல்டன் இருவரும் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். இந்த ஜோடி நூறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து மிரட்டியதுடன் ஏழு பவுண்டரிகள் மூன்று சிக்சர்கள் என பறக்கவிட்ட ரிக்கல்டன் அறுபத்தொன்று ரன்கள் அடிக்க, ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஒன்பது பவுண்டரிகளை விரட்டி ஐம்பத்தி மூன்று ரன்கள் அடித்து அசத்தினார். மும்பை இந்தியன்ஸ் அணி இரண்டு விக்கெட்டுகளை மட்டுமே இழக்க, இறுதியாக வந்த சூரியகுமார் மற்றும் ஹர்திக் பாண்டியா இருவரும் இருநூற்றி எட்டு ஸ்ட்ரைக் ரேட்டில் தலா நாற்பத்தெட்டு ரன்கள் அடித்து அசத்தினர். ஆறு பவுண்டரிகள் ஒன்று சிக்சர் என விரட்டிய ஹர்திக் பாண்டியா துவம்சம் செய்ய, நான்கு பவுண்டரிகள் மூன்று சிக்சர்கள் என வேடிக்கை காட்டிய சூரியகுமார் அசத்தினார். இருவரின் அதிரடியான ஆட்டத்தால் இருபது ஓவரில் இருநூற்று பதினேழு ரன்கள் என்ற அபாரமான ரன்களை மும்பை இந்தியன்ஸ் அணி குவித்தது. இருநூற்று பதினெட்டு ரன்கள் என்ற கடினமான இலக்கை நோக்கி களமிறங்கிய ராஜஸ்தான் அணியில் தொடக்க வீரராக களமிறங்கிய பதினான்கு வயது சூரியவன்ஷியை பூஜ்ஜியம் ரன்னில் வெளியேற்றினார் தீபக் சாகர். கடந்த போட்டியில் முப்பத்தைந்து பந்தில் சதமடித்த சூரியவன்ஷி ஏமாற்றத்துடன் வெளியேறினார். தொடர்ந்து டிரெண்ட் போல்ட்டுக்கு எதிராக அடுத்தடுத்து இரண்டு சிக்சர்களை பறக்கவிட்ட ஜெய்ஸ்வாலை அடுத்த பந்திலேயே போல்டாக்கி வெளியேற்றினார். பின்னர் டிரெண்ட் போல்ட் ஒன்பது ரன்னில் நிதிஷ் ராணாவை வெளியேற்ற அடுத்த ஓவரை வீசவந்த ஜஸ்பிரித் பும்ரா, கேப்டன் ரியான் பராக் மற்றும் ஹெட்மயர் இருவரையும் ஒரே ஓவரில் அவுட்டாக்கினார். ஐந்து ஓவரிலேயே ஐந்து விக்கெட்டுகளை இழந்த ராஜஸ்தான் அணியில் அடுத்த வந்த ஒரு வீரரால் கூட நிலைத்து நின்று ஆட முடியவில்லை. கரண் சர்மாவும் ஒரே ஓவரில் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்த நூற்று பதினேழு ரன்களுக்கே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த ராஜஸ்தான் அணி படுதோல்வியை சந்தித்தது.